இனிமையான குரலுக்கு சொந்தக்காரவங்க அப்படின்னு சொல்லலாம்.
இதிகாசம் இதுதானா, இவளோடு நடந்தேனா, இந்த மாயத்தில் நானும் விழுந்தேனா.
உங்களுக்கு மறக்க முடியாத ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கா?
துள்ளுவதோ இளமை, ஆடலுடன் பாடல், தாயில்லாமல் நான் இல்லை, பொன்மகள் வந்தாள். நிறைய கஷ்டங்கள் பார்த்தாச்சு. பாடவே விட மாட்டாங்க.
ம்.
சும்மாவே உட்காந்துருப்போம் அந்த ஷோ ஃபுல்லா.
ம்.
அவங்களுக்கு தான் வந்து கை தட்டுவாங்க.
கைத்தட்டு.
வீக்கெண்ட் வந்துச்சுன்னா வீட்லயே இருக்க மாட்டேன். Dance class, abacus class, guitar class, பாட்டு கிளாஸ், எல்லாம் இருக்கிற எல்லா கிளாஸுக்கும் போயிடுவோம்.
ம்.
நமக்கு அந்த டேலண்ட் இருக்கு.
ம்.
ஸோ அதை நம்ம எப்படி மேம்படுத்திக்கலாம், வெளியே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த சேனல் ஆரம்பிச்சது.
வெளியில கொண்டு வரணும். ம். வணக்கம். பாத்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆள வந்து நாங்க மீட் பண்ணியிருக்கோம். அவங்கள பத்தி சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம். அந்த அளவுக்கு அவ்ளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பாட்டுனா யாருக்குமே பிடிக்காம இல்ல. எல்லாருக்குமே பாடல் ரசிக்கக்கூடியவங்க தான் இருக்கிறோம். சோ அப்படி ஒரு இனிமையான குரலுக்கு சொந்தக்காரவங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரையும் 1500க்கும் மேல ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் அவங்க செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களோட தாத்தாவை பத்தி கேட்டா அந்த ஹிஸ்டரியே நமக்கு வந்து ரொம்ப வியப்பா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு டேலண்டடான ஒரு பிளே பேக் சிங்கரை தான் நாங்க இன்னைக்கு மீட் பண்ணிருக்கோம். யார் அவங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மோனிகா ராஜ்குமார் தான் வந்திருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சூப்பரா இருக்கீங்க. நீங்க ஆரம்பத்துல சொன்னப்போ ரொம்ப எனக்கு என்ன சொல்றது, ரொம்ப எக்ஸைட்டடா இருந்துச்சு. ஏன்னா உங்களுடைய அந்த பரம்பரையே வந்து அந்த பாடலோட சம்பந்தப்பட்ட ஒரு பரம்பரையா இருக்கு. சோ அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க மேம் உங்களை பத்தி.
ஆமா. ஸோ என்னோட கொள்ளு தாத்தா ஆலங்குடி சோமு அவர்கள். ஸோ அவங்க வந்து துள்ளுவதோ இளமை, ஆடலுடன் பாடல், தாயில்லாமல் நான் இல்லை, பொன்மகள் வந்தாள், இந்த மாதிரி பாட்டு எல்லாமே எழுதுனது வந்து எங்க கொள்ளு தாத்தா தான். ஸோ அவர் வழியா நான் வந்து மியூசிக்கை கண்டினியூ பண்றேன் எங்க ஃபேமிலியில.
Wow, super ma'am. அதை தாண்டி நீங்க வந்து சொன்னீங்க நிறைய ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லி. அந்த ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ்ல உங்களுக்கு மறக்க முடியாத ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கா?
நிறைய இருக்கு.
ம்.
எங்க லைக் பேக் இன் இந்தியா நாங்கள் ஒரு ஷோ பண்ணோம். அது ஒரு கிராமம். அங்கே வந்து ஒரு ஷோ முடிச்ச உடனே அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் எப்படின்னா, இந்த அதாவது க்ரௌட் எல்லாருமே ஸ்டேஜுக்கு வந்து எங்களை விடவே இல்லை. ஒரு ஆல்மோஸ்ட் ஷோ முடிஞ்ச ஒரு 1 ஹவர் ஸ்டேஜ்ல எங்களை நிற்க வச்சுட்டாங்க.
ம்.
அதாவது ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி. அது வந்து ரொம்ப ஒரு ரெக்கக்னிஷன் கிடைச்ச மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ரீசெண்டாக மலேசியா ஒரு ஷோ ஒன்று பண்ணோம், ஒரு அவார்ட் ஷோ.
ஓகே.
ஸோ அங்கே வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் எல்லாரும் வந்திருந்தாங்க.
ம்.
அங்கே வந்து ஆண்டனி தாசன் அண்ணா அவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க.
ஆஹா.
ஸோ அவங்க முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணப்போ நிறைய பேர் நல்லா பாடினீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
ஸோ
உண்மையிலேயே உங்க வாய்ஸ் வந்து அவ்ளோ ஸ்வீட் மேம். எங்களுக்காக வேண்டி ஒரு 2 வரி எங்களுக்கு ஏதாவது ஒரு படத்துல இருந்து ஒரு பாட்டை பாடி காட்ட முடியுமா?
கண்டிப்பா இப்போ ரீசெண்டாக வந்த என்னோட ஃபேவரட் ஃபிலிம் அமரன்ல இருந்து ஒரு பாட்டு பாடியிருக்கேன்.
ஓகே, ஷூர் ஷூர், கட்டாயம்.
அதிகாலை மழைதானா அவனோடு இனி நானா, இது நான் கேட்ட காலங்கள் தானா, இதிகாசம் இதுதானா, இவளோடு நடந்தேனா, இந்த மாயத்தில் நானும் விழுந்தேனா, உயிரே உயிரே உறையும் உயிரே, இனிமேல் நீதானா.
வாவ்! மேம், இந்த கொஞ்ச நேரத்துல அப்படியே நான் எங்கேயோ போயிட்டேன்.
Thank you.
அந்த பாட்டு என்ன சொல்றது? ஒரு அந்த ரியல் சிச்சுவேஷனுக்கு அப்படியே என்ன கொண்டு போயிட்டீங்க. சூப்பர். ரொம்ப என்ன சொல்றது? ஒரு அழகான வாய்ஸ் உங்களோட.
Thank you.
சொன்னீங்க 3 வயசுல இருந்தே பாடிட்டு இருக்கேன்னு.
ம்.
அந்த 3 வயசுல இருந்து பாடும்போது ஒவ்வொரு இதையும் கடந்து கடந்து வந்திருப்பீங்க.
ம்.
சோ உங்களோட ஜேர்னிய பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நிறைய ஃபெயிலியர்ஸ்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து எப்படின்னா, மியூசிக் ஜேர்னி எப்படி ஆரம்பிச்சதுன்னா, எங்க அம்மா அப்பாவால பாட முடியல, டான்ஸ் ஆட முடியல, எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கத்துக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அது பண்ண முடியல. ஸோ நான் ஒரே டாட்டர்ன்றதுனால எனக்கு எல்லாமே சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வீக்கெண்ட் வந்துச்சுன்னா வீட்லயே இருக்க மாட்டேன். Dance class, abacus class, guitar class, பாட்டு கிளாஸ், எல்லாம் இருக்கிற எல்லா கிளாஸுக்கும் போயிடுவோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி அதுல வந்து பாட்டு வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிடிக்கவே பிடிக்காது.
ஆ.
அந்த மாதிரி தான் எடுத்துட்டு போய் எனக்கு வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக எடுத்துட்டு போய் தள்ளி விட்டாங்க.
ம்.
ஸோ வயலின் கற்றுக்க சொல்லி 3 வயசுல என்னை சேர்த்தாங்க.
ம்.
அப்போ வந்து என்னோட மாஸ்டர் வந்து ரொம்ப குழந்தை, பிஞ்சு விரலா இருக்கும், அவங்களால அந்த வயலின் வாசி பிடிக்க முடியாது, ஸோ கொஞ்ச நாள் மியூசிக் அப்சர்வ் பண்ணட்டும், பாட்டு கிளாஸ்ல போடுங்க அப்படின்னு.
ம். பண்ணட்டும். ம். ம்.
அப்போ நான் போயிட்டு ஒரு 5-6 இயர்ஸ்க்கு அப்படி உட்காந்தே தான் இருப்பேன், சும்மாவே உட்காந்துருப்பேன்.
ம். ம்.
ஸோ அப்படி பார்த்து பார்த்து ஒரு ஏஜுக்கு மேலே வந்து நிறைய கஷ்டங்கள் பார்த்தாச்சு.
ம்.
இப்போ ஒரு சேனல்ல வரவங்களுக்கும் நார்மலா ஒரு சிங்கரா இருக்கவங்களுக்கும் நிறைய பார்ஷியாலிட்டி காட்டுவாங்க. ஒரு ஷோக்கு போனோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா, பாடவே விட மாட்டாங்க, சும்மாவே உட்காந்துருப்போம் அந்த ஷோ ஃபுல்லா.
ஆமா, ஆமா. ம். கட்டாயம். ம். ம்.
அவங்களுக்கு தான் வந்து கை தட்டுவாங்க.
கை தட்டுவாங்க. ம்.
நம்மள யாருன்னே தெரியாதுல்ல, அதுல தப்பு சொல்ல முடியாது.
ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து அசிங்கப்பட்டு அந்த மாதிரி தான் வந்திருக்கோம்.
ம்.
ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு மேல இல்லை, இது நம்ம வந்து கொஞ்சம் நமக்கு அந்த டேலண்ட் இருக்கு, ஸோ அதை நம்ம எப்படி மேம்படுத்திக்கலாம், வெளியே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த சேனல் ஆரம்பிச்சது.
ம். ம். வெளியில கொண்டு வரணும். ம். ம்.
ஸோ அதில் வந்து 600 ஷோஸ் ப்ளஸ்.
ஆமா. நீங்க சொல்லியிருந்தீங்க. நீங்கள் கேட்டவை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஸோ நீங்கள் கேட்டவை ஆரம்பிச்சு ஒரு 4 இயர்ஸ் ஆச்சு.
ம். ம்.
600 எபிசோட்ஸ் ப்ளஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
லைக் அரவுண்ட் the Globe எல்லாருமே பார்க்குறாங்க, அக்ராஸ் The Globe.
ம்.
So அப்படி எங்களோட மியூசிக் ஜேர்னி கண்டினியூ ஆகி நிறைய ஷோஸ் அண்ட் வந்து ரெக்கார்டிங்ஸ் அப்படி இருக்கு.
போயிட்டு இருக்கு. வாவ்! சூப்பர். உண்மையிலே மேம், இன்றைக்கு அதாவது இந்த நாள்ல உங்கள வந்து மீட் பண்ணது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அது இல்லாம ஒரு என்ன சொல்றது, இந்த நாளே ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி. ஸோ இவ்வளோ ஒரு Sweet வாய்ஸோட இப்படி ஒரு பர்சனை வந்து மீட் பண்ணுவோமா அப்படின்ற ஒரு தோட் கூட எனக்கு இருந்திருக்காது நான் இங்க வரும்போது.
Thank you.
பட் உங்களை மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி.
எனக்கும் உங்களை மீட் பண்ணது ரொம்ப happy.
உங்களோட Journey, இந்த சிங்கிங் ஜேர்னி வந்து இன்னும் நிறைய தூரம் பயணிக்கணும், இன்னும் நிறைய நிறைய சோர்ஸ் பண்ணணும், இன்னும் உங்க லைஃப்ல நீங்க என்னென்னலாம் நினைச்சிருந்தீங்களோ எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் விஷ் பண்றேன்.
Thank you, thank you.
Thank you so much. எனக்காக வேண்டி இந்த சின்ன நேரத்தை வந்து எங்களுக்காக வேண்டி ஒதுக்கியிருக்கீங்க.
<laughs> Thank you.
So thank you so much. எங்களுடைய Lanka Tamil media சார்பா உங்களை நான் வந்து விஷ் பண்றேன். Wish all the best ma'am.
Thank you.
Thank you so much.